சிறு வயதில் கிருஷ்ணரும் குசேலரும் சாந்திபனி முனிவரின் ஆசிரமத்தில் ஒன்றாக கல்வி பயின்றனர். இருவரும் காடுகளுக்குச் சென்று விறகு சேகரிப்பதும் ஆசிரம பணிகளை செய்வதும் என மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தனர். கல்வி முடிந்ததும் கிருஷ்ணர் துவாரகையின் மன்னரானார். குசேலர் தனது ஊருக்கு திரும்பி ஒரு ஏழ்மையான பிராமணராக வாழ்ந்து வந்தார். குசேலர் கிடைத்ததைக் கொண்டு திருப்தி அடைபவர். அவருக்கு பல குழந்தைகள். ஒருவேளை உணவிற்கே அவர்கள் திண்டாடும் நிலை ஏற்பட்டது. ஒருமுறை பல நாட்கள் உணவில்லாமல் குழந்தைகள் வாடுவதைக் கண்ட குசேலரின் மனைவி சுசீலை தயக்கத்துடன் கணவரிடம் பேசினாள். சுவாமி, ஜகத்குருவான ஸ்ரீ கிருஷ்ணர் உங்கள் உயிர் நண்பர் என்று அடிக்கடி சொல்வீர்களே, அவர் துவாரகையின் மன்னராக இருக்கிறார். அவரிடம் சென்று நம் நிலைமையைச் சொன்னால் அவர் நிச்சயம் நமக்கு உதவுவார் அல்லவா? முதலில் தயங்கிய குசேலர், என் நண்பனை பார்க்கப் போகிறேனே தவிர உதவி கேட்கப் போவதில்லை என்ற நிபந்தனையுடன் கிளம்பினார். வெறுங்கையோடு நண்பனை பார்க்கப் போகக்கூடாது என்பதால் வீட்டில் இருந்த ஒரு கைப்பிடி அவலை ஒரு பழைய கிழிந்த துணியில் முடிச்சாக கட்டிக்கொண்டார். அந்த அவல் கூட பக்கத்து வீட்டில் யாசித்து பெற்றது என்பதுதான் குசேலரின் வறுமைக்குச் சாட்சி. கிழிந்த ஆடையுடன் ஒட்டிய வயிறுடன் வந்த குசேலரை அரண்மனை காவலர்கள் தடுத்தனர். ஆனால் கிருஷ்ணர் தனது நண்பன் வந்திருப்பதை அறிந்து சிம்மாசனத்தை விட்டு இறங்கி ஓடி வந்தார். குசேலரை கட்டி அணைத்து கண்களில் நீர்மல்க வரவேற்றார். கிருஷ்ணர் தனது பட்டத்து மகிஷியான ருக்மிணி தேவியுடன் சேர்ந்து குசேலரை ஆசனத்தில் அமர வைத்தார். அவர் பாதங்களை நீரால் கழுவினார். அறுசுவை உணவு அளித்து தனது படுக்கையிலேயே நண்பனை அமர வைத்து விசிறி வீசினார் கிருஷ்ணர். பேசிக்கொண்டிருந்த போது கிருஷ்ணர் குறும்புடன் கேட்டார், நண்பா, எனக்காக அண்ணி என்ன கொடுத்து அனுப்பினாள்? நீ எதையோ மறைக்கிறாயே. குசேலர் கூச்சப்பட்டார். சுற்றிலும் தங்கம் மினுமினுக்கும் அந்த அரண்மனையில் தான் கொண்டு வந்த அழுக்கு துணி முடிச்சை எப்படி கொடுப்பது? ஆனால் கிருஷ்ணர் விடவில்லை. அந்த முடிச்சை பிடுங்கி திறந்து அதிலிருந்த அவலை ஆசையாக ஒரு பிடி எடுத்து வாயில் போட்டார். ஆகா, இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது! 30 முக்கோடி தேவர்களும் விரும்பும் அமிர்தத்தை விட இந்த அவல் எனக்கு பெரியது என்று புகழ்ந்தார். அவர் இரண்டாவது பிடியை எடுக்க முற்பட்ட போது மகாலட்சுமியின் அம்சமான ருக்மிணி தேவி அவர் கையை பற்றினாள். ஏனெனில் ஒரு பிடி அவலுக்கே கிருஷ்ணர் குசேலருக்கு சகல செல்வங்களையும் கொடுத்து விட்டார். இரண்டாவது பிடியையும் உண்டால் கிருஷ்ணர் தன்னையே குசேலருக்கு தந்து விடுவார் என்பது அதன் உட்பொருள். குசேலர் கிருஷ்ணரிடம் எதையுமே கேட்கவில்லை. தன் நண்பனுடன் கழித்த அந்த நேரமே போதும் என்று நினைத்து அந்த வழியே ஊருக்கு திரும்பினார். கிருஷ்ணரிடம் உதவி கேட்காமல் வந்துவிட்டோமோ, மனைவி கேட்டால் என்ன சொல்வது என்ற கவலையும் ஒரு புறம் இருந்தது.
தன்னுடைய ஊருக்கு வந்த குசேலர் திகைத்து போனார். அங்கே வறுமை இருந்த அடையாளம் கூட இல்லை. அவருடைய குடிசை இருந்த இடத்தில் வானுயர்ந்த மாளிகை இருந்தது. அவர் மனைவி மற்றும் குழந்தைகள் பட்டு ஆடைகளும் நவரத்தின ஆபரணங்களும் அணிந்து தேவதைகள் போல காட்சியளித்தனர். ஊரே செல்வச் செழிப்புடன் இருந்தது. அப்போதுதான் குசேலர் உணர்ந்தார், தான் வாயை திறந்து கேட்காமலேயே தனது நண்பன் கிருஷ்ணர் தனது வறுமையை நீக்கிவிட்டார் என்று. கடவுளிடம் நாம் எதையும் கேட்க தேவையில்லை. நம் உண்மையான அன்பையும் பக்தியையும் மட்டும் கொடுத்தால் அவருக்கு நம் தேவை என்ன என்பது தெரியும். குசேலரின் அவல் ஒரு சாதாரண உணவு அல்ல, அது அவருடைய தூய்மையான அன்பு. நன்றி, வணக்கம்.